சிவா. ஆடி சுவாதி சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கும் கழறிற்று அறிவார் நாயனார் என்கிற சேரமான் பெருமாள் நாயனார் குரு பூஜை. சுந்தரமூர்த்தி சுவாமிகளை கொண்டாடுகிற நாம் பொதுவாக சேரமான் பெருமாளை அதிகமாக நினைவு கூறுவதில்லை. சேரமான் பெருமாளை நாம் போற்றினால் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மகிழ்வார், சித்திகள் வந்தடையும், இறைவன் மகிழ்வார், எளிதாக இறைவன் அன்புக்கு ஆளாகலாம். இது ஒரு ரகசியம். அவர் 3 நூல்கள் அருளியிருக்கிறார். பொன்வண்ணத்து அந்தாதி தில்லையிலே பாடியது இறைவன் திருமுன் 100 பாடல்கள், ஒரு இறுதி பாடல். அடுத்து திருவாரூரிலே பெருமானை போற்றி திருவாரூர் மும்மணி கோவை அகவல் வெண்பா கட்டளை கலித்துறை என்று 40 பாடல்கள் பாடியிருக்கிறார். அடுத்தது இறைவன் திருமுன்பு திருக்கையிலே இறைவன் திருமுன்பு தமிழால் பாடி போற்றியவர் சேரமான் பெருமாள் நாயனார் ஒருவர் மட்டும்தான். 197 கன்னிகள், அப்படிப்பட்ட ஒரு திருக்கையிலை ஞான உலா என்று உலா நூல்களுக்கெல்லாம் முதன்மையான நூல், அதை அருளியுள்ளார். அதில் ஒரு பாடலில், அதாவது 112வது பாடலில் ஒல்லிய தீந்தமிழின் வடிவாள் என்று சொல்லி தமிழை போற்றி இருக்கிறார். தமிழே இந்த தீந்தமிழ் வடிவாக பெண் இருக்கிறாள் என்று சொல்லி மடந்தையை அப்படி போற்றியிருக்கிறார் இறைவன் திருமுன்பு. அது ஒரு சிறப்பு. சிவாய நம.